சரோ
பாவி, ஏண்டா உன் வயசு என்ன என் வயசு என்ன? என்ன கண்ணடிச்சா கொல்ல பக்கம் கூப்பிட்டா
ഗുരുവായൂരപ്പന്റെ സത്യമായിട്ട് ഞാൻ അങ്ങനെ നനയ്ക്കില്ല അമ്മേ.
பின்ன?
സരോജ അമ്മ ഇവിടെ ഇല്ല,
ஆமா,
ആ പിച്ചമുത്ത് അവിടെ ഇല്ല, രണ്ടുപേരും അവിടെ.
எங்கடா? எவட?
വരൂ.
சரோ, ஏன் அழுகுற?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஒன்னு எப்ப பார்த்தாலும் ஒன்னு நினைப்பாவே இருக்கு. நீ என்னடாம கவலை இல்லாம கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டே இருக்க.
நானா கவலை இல்லாம தூங்குறேன். பகல் பூரா மாவா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுனது மூட்டு மூட்டுக்கு வலி. படுத்தா தெருவுன்னு தெரியுதா, தின்னு தெரியுதா? பேயா தூக்கம்.
ஏன் நம்ம கல்யாணத்துக்கு அம்மா சம்மதிப்பாங்களா?
கேட்டா தானே சம்மதிக்க.
கேட்காம ஓடி போயிடலாமா?
ஆ, ஓடி போய் ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கலாங்கிறியா?
பிச்சை இருக்கியா பிச்சை? எங்க அம்மா எனக்கு நிறைய நகை நட்டு போட்டிருக்காங்க. அது இல்லாம சீட்டு பணம் நாலாயிரம் ரூபாய் அஞ்சல் பெட்டியில இருக்கு, எடுத்துட்டு ஓடி போயிடலாம்.
நாலாயிரமா? ம், நீ என்ன செய்யற, பால்காரன் வர்றதுக்குள்ள போய் பணத்தை எடுத்துட்டு வந்துரு. நாம ஒத்தடி பாதையில போய் முனியம்மா சத்திரத்துக்கிட்ட முதல் பஸ்ஸ புடிச்சிருவோம். பஸ் கிடைக்கலன்னா சைக்கிள்ல டபுள்ஸ் வச்சு அடிக்கிறேன்.
ஏண்டா என் பொண்ணு மனசுக்கு எடுத்துட்டியே சண்டாளி சண்டாளி. நகை நட்டோட சீட்டு பணத்தையும் தூக்கிட்டு போலாம் திட்டம் போடுற. ஐயோ ஐயோ ஐயோ, நீ ஏன்டா அடி வாங்காமையே ஐயோ
அடுத்து இங்க விழுகுமே நினைச்சு பயத்துல கத்துறேன்.
அம்மா அம்மா, ஐயோ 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 ஐயோ
நிறுத்துமா, லப லபன்னு சத்தம் போட்டு தூங்க விடாம.
ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? என் பொண்ணை கூட்டிக்கிட்டு ஓட பாக்குறான் இந்த பையன்.
சரி சரி விடுங்கம்மா, நாளைக்கு அவங்க அப்பனை கூப்பிட்டு விசாரிப்போம். நீங்க போய் தூங்குங்க போங்க.
தூக்கமா வரும் எனக்கு. வாடி அடே அச்சுதா, கட்டுறா இவனை, கட்டுவா கட்டுறா.
ஏய் அச்சுதா உர்றா.
ஏங்க உன் மகன் இவ்வளவு அக்கிரமம் பண்ணிருக்கான்னு சொல்றேன், சில மாதிரி நிக்கிற.
அதுக்குதான் அன்னைக்கே அவனை கோழியோட விரட்டிட்டு ரெண்டு ரூபா அபராதம் போடலான்னு சொன்னேன். நீ கேட்டியா? அதெல்லாம் முடியாது, அவன் ஒரு மாசமாவது என் டீ கடையில வந்து மாவாட்டட்டும்னு நீ தான் சொன்ன. நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டு அவனை மட்டும் தான் இங்க அனுப்பிச்சேன். அவனுக்கு தெரிஞ்சதை செஞ்சுட்டான்.
யோ
என் பையன் கைராசி உள்ளவன், உன்னை தொட்டான்னா அதுலயே இருக்க மாட்டான், அப்படியே படிப்படியா தொட்டுக்கிட்டே வருவான்.
தொடுவாயா, தொடுற கைய துண்டு துண்டா வெட்டிடுவேன்.
ஏண்டா இப்படி எனக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்த?
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம் போ. பெத்த பிள்ளை என்ன மாவாட்ட சொல்லி அந்த பண்ணையார் தீர்ப்பு சொல்றான், அதை கேட்டுக்கிட்டு மறுபடியும் நீ அவங்கிட்டே வேலை பாக்குற. நீ உப்பு போட்டு சாப்பிடுற, உனக்கு ரோசை இருக்கா மானம் இருக்கா? எங்கேயாவது போ.
அடிச்சிருவேன் கைய வனிட்டுற. உன்னை பெற்றதுக்கு நான் செத்து தாண்டா போகணும். நீ எக்கடாவது கெட்டு தொலை. இந்த சுப்பு இனிமே நீ ஆச்சு அவனாச்சு, அவனை கட்டி தான் போடுவியோ இல்ல வெட்டி தான் போடுவியோ ஊ இஷ்டம் போ.
போடா வெளியே, இனிமே இந்த பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது. போ.
முடியாது, நான் போக மாட்டேன்.
முடியாதா? ஏண்டா?
நான் தண்டனை அனுபவிச்சுட்டு தான் போவேன். ஒரு மாசம் மாவாட்டணும்னு வந்தேன், பதினெட்டு நாள் ஆட்டி இருக்கிறேன், இன்னும் பன்னெண்டு நாள் ஆட்டிட்டு தான் போவேன்.
நான் போக வேண்டியதானா?
அங்க கேள்வி? அம்மா அவர் போனார்னா அவர் கூடவே நானும் போயிடுவேன். என்னடி சொன்ன? என்னடி சொன்ன? என்னடி சொன்ன?
அவளை கைதுட்டு அடிக்க உனக்கு உரிமை கிடையாது.
அடே, என்ன பார்த்தாடா உரிமை கிடையாதுங்கிற? நான் பெத்த பொண்ணு அடிப்பேன்.
சுப்பம்மா, ஆளான பொண்ணு எதுக்கு அப்படி அடிக்கிற?
வீரபத்ரா, கேட்டியாப்பா இந்த அநியாயத்தை? இவளுக்கு ஒன்னரை வயசு இருக்கும் போதே இவங்க அப்ப ஓடுகாலே என்ன விட்டு ஓடிட்டா. அதுக்கப்புறம் நான் நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சு பலகார கடை வச்சு இவளை பதினாறு வயசு வரைக்கும் நான் வளர்க்கப்பட்ட பாடு நாய் படுமா பேய் படுமா? இந்த கல்லஞ்சக்காரி கொஞ்சம் கூட இல்லாமே அவ அப்ப போன போக்குலயே என்ன விட்டுட்டு ஓடுறேங்கிறாளே. ஐயோ, இந்த அநியாயத்தை நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்?
அழாதம்மா, அழாத.
ஐயோ, என்ன அழுகாத என்ன சொல்றேன்?
அப்ப அது
அடே, என்ன அழுன்னு சொல்றியாடா?
வேற என்னதான் சொல்ல சொல்ற நீ?
என்னப்பா வேடிக்கை? போப்பா,
அழுக சத்தம் கேட்டா வந்துருவானுங்களே.
ஐயோ,
எழுந்து சுப்பம்மா.
தூக்கு.
உன்னாலதான் எழுந்திருக்க சத்து இல்லையே, அப்புறம் ஏன் உட்கார்ந்த?
அடே, எனக்கு வர்ற கோபத்துல அப்படி ஒண்ணு கட்ட வீரபத்ரா,
வீரபத்ரா,
இந்த மாதிரி செய்யறே செஞ்சு புட்டு இப்ப ஒப்பாரி வச்சு என்ன பிரயோஜனம்? கோழி திருடு அன்னைக்கே நாலு போர்டு போட்டு இந்த பக்கம் வராதே நம்ம வெட்டுறதை விட்டு போட்டு வயசு பொண்ணை வீட்டு வச்சுக்கிட்டு மாவரைக்கு சொன்ன அவனை சின்ன சிறுசுக்கு அப்படி கண்டு காணாம பழகிடுச்சு. இந்த விஷயம் நாலு பேர் கெட்டுறதுக்குள்ள சட்டு போட்டு தாலி கட்ட சொல்லு. என்ன சரோஜா, அவனை கட்டிக்க.
அவன் என்ன கேக்குற? எனக்கு இஷ்டமான கேளு.
இப்ப நீயா கட்டிக்க போற?
ஐயோ,
பிச்சை, நீ எப்படி?
அவனுக்கு என்ன, அவனுக்கு என்ன அல்வா துண்டு மாதிரி என் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு கசக்குமா? பெருமாள் மாடு மாதிரி தலையாட்டுறானே.
மாப்பிள்ளை வரப்போறோம் அப்படியெல்லாம் பேசாத.
மாப்பிள்ள மண்ணாங்கட்டி. இங்க பாரு வீரபத்ரா, இவங்க எங்கேயும் ஓட வேண்டாம். நானா ஒரு தேதி வச்சு நாள் குறிக்கிற வரைக்கும் என் பொண்ணு இந்த பையன் கண்ணுல கூட பார்க்க கூடாது.
ம், என்னடா கேட்டியா? போ போ.
அங்க என்னடா, இனிமே வெளியில தான்.
வீரபத்ரா தாலி கட்டுற வரைக்கும் தான்டா.
என் தங்கம், நீ வா, உனக்கு நான் ஸ்ட்ராங்கா டீ போடுறேன்.
அத்தை
இன்னும் ஆகலடா.
வீரபத்ரா. ஆ, மேல் துண்டு இருபத்தஞ்சு பைசா.
என்ன பிச்சை?
ஆ, டீயா காபியா?
டீ போடுப்பா.
சிங்களா கப்பா?
தப்பாதான் போடு.
லைட்டா ஸ்ட்ராங்கா?
ஸ்ட்ராங்கா போடியா.
அச்சாவா நாச்சக்கரையா?
ஆயா பின்ன என்னையா, ஒரு டீக்காக காலம் காத்தால நான் உங்ககிட்ட இவ்வளவு தூரம் விவாதம் பண்ணா எனக்கு வேற வேலை வெட்டி இல்ல.
என்னய்யா?
முப்பது நாள் வியாபாரம் பண்ற ஆள் தான் கணேச.
அத்தா குடியாரா பழைய பாக்கி இருக்குது.
அப்ப போட்டு விடு.
என்ன சுப்புலட்சுமி, நீ பாட்டுக்கு நிம்மதியா உட்கார்ந்துட்ட.
இனிமே எனக்கு என்னய்யா, வெட்டியானும் பணமும் கட்டிக்கிட்டு அழுகட்டும், ஏன் பொறுப்பு தீர்ந்தது.
பொறுப்பு தீர்ந்ததுன்னு பொட்டியடிய விட மாட்டேங்கிறியே.
ஏன்யா சின்ன சிறுசுக்கு அதுகளுக்கு என்ன தெரியும்? சிறுக சிறுக சேர்த்து வைக்கிறேன், அதுக்கப்புறம் அதுகளுக்கு தானே.
அப்போ நீ இருக்கிற வரைக்கும் உங்க நிலைமை மாறாதுங்கிற.
யோ, சின்னதுக்கு சில்லறையை கொடுத்துட்டல, போய வாய வச்சுக்கிட்டு.
அச்சுதா சேட்டனாவது பாட்டனாவது எப்பவும் போல ஏணி எடுத்து போட்டு பயிலருக்கு கறி போடு.
എന്താ ചേട്ടാ? சரி.
இட்லிக்கு அரிசி ஊறுது, முதல்ல அதை அரை. வடைக்கு பருப்பு இருக்குது, அதையும் அரை. சட்னிக்கு தேங்காய், அதையும் அரை.
ഓ, എന്താ ഇത്? അര അരയെന്ന് ഞാൻ തന്നെ അരയ്ക്കണം. ഇത്രയും ദിവസം നിങ്ങൾ അരച്ചിട്ട് അവർക്ക് മരുമകനായി. ഓ, ഇനി ഞാൻ അരയ്ക്കാൻ പോകുന്നു.
டேய் டேய் அச்சுதா, கண்ணா பின்னான்னு கற்பனை பண்ணிட்டு அரைக்காத. அந்த அம்மாவுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுதான்.
ഒന്ന്
உன் ஜென்மம் பூரா அந்த பெரிய ஆட்டுக்கல்லு தான். முதல்ல அதை போய் அரை போ.
മതി. എന്ത് വടയ്ക്ക് അരയ്ക്കേണ്ടത്? മസാല വടയ്ക്കോ മെതു വടയ്ക്കോ?
முதல்ல அரைடா, சுட்டதுக்கு பிறகு நாம வைக்கிறதானடா பேரு.